கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம லேவியராகமம் பதினாறு அதிகாரங்கள் பார்த்தோம். லேவியராகமம் பதினாறு அதிகாரத்தில் நம்ம ஆத்துமாக்களுக்காக எப்படி பாவ நிவர்த்தி செய்யணும் அப்படிங்கிறத அதை வச்சு நம்ம பார்த்தோம். மோசே தன்னுடைய பாவங்களுக்காகவும் ஜனங்களுடைய பாவங்களுக்காகவும் ஆடுகளை கொண்டு பலி செலுத்தி ரத்தம் செலுத்தி எப்படி நான் சொல்லி நம்ம பார்த்தோம். இப்போ பதினேழாவது அதிகாரத்தில் என்னென்னா, இப்போ கர்த்தர் மோசே நோக்கி சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, நீ ஆரோனோட உன் குமாரரோடும் இஸ்ரவேல் புத்திரர் அனைவரோடும் நீ சொல்ல வேண்டியது என்னவென்றால், சொல்ல வேண்டியது என்ன, கர்த்தர் கட்டளை இடுகிறது என்னவென்றால் சொல்றாரு. இதுக்கு முன்னால் பார்த்தோம், மோசேட்டு ஆரோன்ட்டு கர்த்தர் பேசுனதை பார்த்தோம். இப்போ இதில் வந்து கர்த்தர் மோசேட்டு பேசி ஆரோனையும் அவனுக்கு குமாரனையும் இஸ்ரவேல் ஜனங்கள்ட்டையும் நான் சொல்கிறத நீ நீ சொல்லு, நான் அவர்களுக்கு என்ன கட்டளை இடுறேன்னா அதுக்குப்படி அவனுக்கு என்ன செய்யணும் செய்யணும்னு சொல்கிறாரு. அதுபடி மோசே எல்லாம் இது எல்லாம் சீனாய் மலையில் கர்த்தர் நாற்பது நாள் மோசே அங்கே இருக்கும்போது சொன்னதான். அப்போ இஸ்ரவேல் குடும்பத்தில் எவனாவது மாடு அல்லது செம்மறி ஆடு அல்லது வெள்ளாடு இருக்குன்னு வச்சுக்கிறோம். இது வந்து என்ன செய்யணும், நம்ம ஆசாரிப்பு கூடாரத்தில் வந்து தான் கர்த்தருக்கு என்ன செய்யணும், நம்ம பலி செலுத்தணும். நம்ம செய்த பாவம் ச பாவங்களுக்கு ஆக என்ன செய்யணும், கர்த்தருடைய சன்னிதானத்தில் வந்து தான் என்ன செய்யணும், ஆசாரிப்பு கூடாரத்தில் பலி செலுத்தணும். ஆனால் அவங்க வந்து கர்த்தருக்கு வந்து பலி செலுத்துவதற்கு ஆசாரிப்பு கூடாரத்துக்கு வராதபடிக்கு அவங்க குடியிருக்கிறதான அந்த பாளையத்துக்குள்ளே அதெல்லாம் என்ன என்ன கூடாரம் போட்டு தான் அங்கே இருக்கிறாங்க. சொந்த ஊர்களில் அவங்க குடியிருக்கல. மேகம் எழும்பும்போது அவங்க என்ன செய்வாங்க, ஆசாரிப்பு கூடாரத்துட்டு மேகம் எழும்பும்போது போயிட்டே இருப்பாங்க. மேகம் தங்கும்போது அங்கே தங்கிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி அவங்க கூடாரம் போட்டு போட்டு தங்கிட்டு இருக்காங்க. அதனால் கர்த்தருக்கும் என்னது ஆசாரிப்பு கூடாரம் தான் போட்டிருக்காங்க. இதையும் தூக்கி கொண்டு என்ன செய்வாங்க, போகும்போது லேவியர்கள் தோலை தூக்கி சுமந்து கொண்டு போவாங்க. அதனால் இப்போ அவங்க குடியிருக்கிறதான அந்த பாளையத்துக்குள்ளேயோ இல்லைன்னா வெளியிலேயோ என்ன செய்கிறாங்க, ஆசாரிப்பு கூடாரத்துக்கு முன்னாடி பலி செலுத்தாதபடிக்கு அங்கே பலி செலுத்தினா அது வந்து என்னதான் சிந்தினா அவங்க வந்து தன்னை ஏன்னா ரத்தத்தை வந்து என்ன செஞ்சுட்டாங்க, கர்த்தருக்கு கர்த்தருடைய ஆலயத்தில் பலிபீடத்தில் என்ன செய்யணும், ஆசாரிப்பு கூடாரத்தில் பலிபீடத்தில் ரத்தத்தை என்ன செய்யணும், சிந்தணும். ஆனால் அதை ரத்தத்தை வந்து ஆச ஆரோன்ட்ட கொடுக்கும்போது ஆரோன் என்ன செய்வாங்க, யார் கொண்டு வராங்களோ அவங்க தலையில் கை வைக்கும்போது அதை வெட்டி அடிச்சுவாங்க. அந்த ரத்தத்தை பலிபீடத்தில் வச்சுவாங்க, தெளிப்பாங்க. மற்றபடி மீதி ரத்தத்தை பலிபீடத்துக்கு அடியில் என்ன செஞ்சுருவாங்க, ஊற்றி விட்டுருவாங்க. ரத்தத்தை அது நம்ம எதுவும் சாப்பிடக்கூடாது, கர்த்தருக்கு உள்ளது. ஆனால் இஸ்ரவேல் ஜனங்கள் ஆசாரிப்பு கூடாரத்தில் வந்து பலி செலுத்தாதபடிக்கு பாளையத்துக்குள்ளே இல்லை வெளியிலேயே என்ன செய்றாங்க, ரத்தத்தை சிந்திட்டாங்க, பலி செலுத்திட்டாங்க வச்சுக்கிட்டோமே. அப்போ அது வந்து பலி வந்து கர்த்தர் ஏற்க மாட்டார். அவங்க ரத்தம் என்ன செஞ்சுட்டாங்க, கீழே சிந்திட்டாங்க. அதனால என்ன செய்வாங்கன்னா, ரத்தத்தை சிந்தின ரத்த பலியை சுமந்ததுனால இந்த தேசத்தில் இராதபடிக்கு நீங்கள் அறுப்புண்டு போவீங்கன்னு சொல்லி சொல்ல சொல்கிறார். அது மாத்திரமில்ல, இஸ்ரவேல் புத்திரர்கள் வெளியில பலி செலுத்துகிற பலிகளை திரும்ப ஆசாரிப்பு கூடாரத்தில் ஆசாரன் எடுத்து கர்த்தருடைய சன்னிதானத்தில் தான் கொண்டு வரணும். கொண்டு வந்து அவங்கள கர்த்தருக்கு என்ன செய்யணும், சமாதான பலியெல்லாம் என்ன செய்யணுமா, செலுத்த கடவர்களாம். அங்கே ஆசாரியன் ரத்தத்தை என்ன செய்றாங்க, ஆசாரிப்பு கூடாரத்தில் இருக்கிற அந்த கர்த்தருடைய பலிபீடத்தின் மேல் என்ன செய்றான், தெளிக்கிறான். தெளிச்சுட்டு கொழுப்பு முழுவதும் என்ன செய்யறான், சுகந்த வாசனையாக என்ன செய்கிறான், தகனிக்கிறான். ரத்தத்தை பலிபீடத்தில் தெளிக்கிறான். கொழுப்பை வந்து என்ன செய்கிறான், ஆசாரிப்பு கூடாரத்தில் என்ன செய்கிறான்னா ப பலிபீடத்தில் செய்கிற கர்த்தருக்கு சுகந்த வாசனையாக தகனிக்கிறான். ஆனால் இப்படி செய்தால் மாத்திரம்தான் ஜனங்கள் என்ன செய்ய முடியும், உயிரோடு இருக்க முடியும். ஆனால் ஜனங்கள் இதை செய்யாத விடாத படிக்கு என்ன செய்கிறாங்க அப்படின்னா, இது வந்து நம் வெளியில் ரத்தத்தை சிந்தி ஏதாவது செஞ்சுட்டாங்க அப்படின்னா அது வந்து அவங்களுக்கு சாபம். அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, தேசத்தில் அவங்க உயிரோடு இருக்க முடியாதுன்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அடுத்தபடியாக அடுத்தபடியாக அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, இப்போ இது வந்து ரத்தத்தை ப ரத்தத்தை வெளியில் செலுத்துகிறாங்க, ப த ஆசாரிப்பு கூடாரத்தில் செலுத்தலை, பலி செலுத்தலைன்னு பார்த்தோம். அது சாபம். அப்படி ப அப்படி இருக்கிறவங்க ஆசை உயிரோடு இருக்க முடியாதுன்னு சொல்லி பார்த்தோம். அடுத்தல தாங்கள் சோர மார்க்கமாய் பின்பற்ற பேய்களுக்கு எங்கே செய்கிறாங்களா, தாங்கள் பலிகளை செலுத்தக்கூடாதுங்கிறார். பேய்களை அது விற்கிறாங்களே பின்பற்றுறாங்களா, அதெல்லாம் என்னது, பேய்கள் தான். ஆனால் இதுகளுக்கு என்ன செய்யக்கூடாது, பேய்களுக்கு என்னது, தாங்கள் சோர மார்க்கமாய் சோர மார்க்கமாய் பின்பற்ற பேய்களுக்கு தங்கள் பலிகளை என்ன செய்யக்கூடாது, செலுத்தக்கூடாதுங்கிற. யார், இஸ்ரேல் ஜனங்கள்கிட்ட சொல்ல சொல்கிறார் கர்த்தர். ஆரோன்ட்டையும் இஸ்ரேல். ஏன்னா இவங்க மோசே மலையிலிருந்து வரும்போது ஜனங்கள் மோசேக்கு என்ன நேரிட்டுதோ காணலேன்னு சொல்லி எங்களுக்கு முன் செல்ல தெய்வம் வேணும்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்கும்போது ஆரோன் நினச்சி அவங்க நகைகளை கழட்டி தர சொல்லி அதை அக்கினியில் போட்டு உருக்கி எடுத்து கன்று குட்டி செஞ்சு வச்சுட்டான். அதில் வந்து என்ன செய்யுது, விக்கிரகங்கள் தேசத்துக்குள்ள என்ன செஞ்சுட்டு வர ஆரம்பிச்சிட்டு. அதனால தான் கர்த்தர் சொல்கிறாரு, நீங்கள் சோர மார்க்கா பின்பற்ற பேய்களுக்கு உங்கள் பலியில் என்ன செய்யக்கூடாது, இனி செலுத்தக்கூடாது. செலுத்தாதபடிக்கு நீங்கள் தலைமுறை தோறும் கர்த்தருக்கு பலி செலுத்தணும். இதுதான் உங்களுக்கு நித்திய கட்டளையாக இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கன்னு சொல்லி சொல்கிறாரு. அப்புறம் அப்புறம் திரும்ப என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஆறாண்டு இஸ்ரவேல் குடும்பத்தாரும் உங்கள் நடுவில் யாரெல்லாம் தங்கியிருக்காங்க, யாருன்னா அந்நியர்கள். அந்நியர்கள் உங்கள் நடுவில் யாராவது தங்கியிருந்தால் அவர்களும் என்ன செய்யணும், சர்வாங்க தகன பலி முதலாளிகளை என்ன செய்யணும், ஆசாரிப்பு கூடாரத்தில் கொண்டு வந்து பலி செலுத்தணும். அப்படி அவங்க பலி செலுத்தாவிட்டால் அவங்களும் தன் ஜனத்தில் இராதபடிக்கு அறுப்புண்டு போவாங்கன்னு சொல்லி பார்க்குறோம். ஒன்று, பாளையத்துக்கு உள்ளேயும் பாளையத்துக்கு புறம்பே என்ன செய்யக்கூடாது, பலி செலுத்தக்கூடாது. அவங்க தேசத்தில் இராமல் அர்ப்பணிட்டு போவாங்கன்னு சொல்லி பார்க்குறோம். அடுத்தது வந்து சோரமார்க்கமாக பின்பற்ற பேய்களுக்கு என்ன செய்யக்கூடாது, பலிகளை செலுத்தக்கூடாது, விக்கிரகங்களுக்கு பலிகளை செலுத்தக்கூடாது, கர்த்தருக்கு மட்டுமே பலி செலுத்தணும். அப்படி இருந்தால் அறுப்புட்டு போவான்னு சொல்லி பார்க்குறோம். அடுத்தபடியாக அந்நிய தேசத்தில் இருக்கிற அந்நியர்கள் நம்முடைய நம்மிடத்துல இருக்கிறாங்க. நம்மிடத்துல இருக்கும்போது அவர்கள் என்ன செய்யணும்னா, அவர்களும் என்ன செய்யணும், சர்வாங்க தகன பலியை ஆசாரிப்பு கூடாரத்தில் தான் என்ன செய்யணும், செலுத்தணும். அப்படி இல்லைன்னா அவங்களும் என்ன செய்வாங்க, அர்ப்பணிட்டு போவாங்கன்னு சொல்லி போகிறாரு. அர்ப்பணிட்டு போவாங்கன்னா இறந்து போவான்னு அர்த்தம். அடுத்தபடியாக இஸ்ரேல் குடும்பத்தாரிலும் யார் மற்ற உங்களுக்குள்ளும் யாராவது அந்நியர்கள் தங்கியிருக்காங்கன்னு வச்சுக்கணும். அந்நியர்கள் எவனாகிலும் இரத்தம் எண்ணப்பட்டதை புசித்தால், இஸ்ரேல் குடும்பத்தாரில் சேர்ந்தவங்களா இருந்தாலும் சரிதான். ஏன்னா அந் எகிப்திலேருந்து சில ஜனங்கள் புறப்பட்டு வரும்போது அங்கே உள்ள அந்நியர்கள் நிறைய அவங்களோட புறப்பட்டு வந்தாங்க. அதனால தான் இஸ்ரேல் குடும்பத்தாராக இருந்தாலும் சரிதான், அந் உங்களுக்கு தங்குற அந்நியர்கள் யாராக இருந்தாலும் சரிதான், ரத்தத்தை என்ன செய்யக்கூடாது, புசிக்கக்கூடாது. ரத்தத்தை புசிக்காதபடிக்கு ரத்தத்தை என்ன செய்யணும்னா தரையில் என்ன செஞ்சணும், ஊற்றி விட்டுறணும். ஊற்றி விடாதபடிக்கு அந்த ரத்தத்தை புசித்தா அப்போ நான் என்ன செய்வேன், என் முகத்தை அவர்களுக்கு முன்பாக திருப்பி அவங்க ஜனத்தில் இராதபடிக்கு அவர்கள் நான் என்ன செய்வேன், அறுப்புண்டு போக வச்சிருவேன் அப்படிங்கிறாரு. அடுத்தபடியாக மாம்சத்தின் உயிர் வந்து எதில் இருக்குது? ரத்தத்தில் தான் இருக்குது. நம்முடைய மாம்சத்தின் உயிர் ரத்தத்தில் தான் இருக்குது. ரத்த ஓட்டம் இல்லைன்னா பாருங்கள், நம்மளால் நடக்க முடியாது, உட்கார முடியாது, அப்படியே இருக்குது, சோர்வாயிரும். அதான் நிறைய பேர் பிளட்டு எல்லாம் இருக்குது, குறையா இருக்குது, அதனால தான் உங்களுக்கு பலகீனமாக இருக்குன்னு சொல்கிறத டாக்டர் சொல்கிறத கவனிக்கிறீங்களா? ரத்தம் இல்லைன்னா, ரத்தம் குறையா இருந்தாலே நம்மளால் என்ன செய்ய முடியாது, சோர்வாயிரும், நடக்க முடியாது. அப்படி அந்த சூழ்நிலை இருக்கும்போது சுத்தமாக ரத்தம் இல்லைன்னா எப்படி இருக்க முடியும்? அதனால தான் சொல்கிறாரு, அவனுடைய உயிர் வந்து ரத்தத்தில் தான் என்ன செய்யுது இருக்குது. அதனால் அந்த ரத்தத்தை என்ன செய்யக்கூடாது, நீங்கள் புசிக்கக்கூடாது. அந்த ரத்தத்தை என்ன செய்யணும், கர்த்தருடைய சன்னிதானத்தில் பலி செலுத்துறதுக்கு என்ன செய்யணும், தெளிக்கணும். மற்றபடி வெளியில் எங்கேயாவது ஏதாவது நம்ம வெட்டினா கூட என்ன செய்யணும்னா அந்த ரத்தத்தை என்ன செய்யணுமா, தரையில் தான் என்ன செய்யணுமா, ஊற்றணுமா. ரத்தத்தை புசிக்காதபடிக்கு இஸ்ரேல் ஜனங்களாக இருந்தாலும் சரி தான், அந்நியர்களாக இருந்தாலும் சரி தான், ஏதாவது ஒரு புசிக்கத்தக்க மிருகத்தை என்ன செய்கிறாங்க, வேட்டையாடுறாங்க. வேட்டையாடி என்ன செய்கிறாங்க, வேட்டையாடும் போது என்ன செய்கிறாங்க, காட்டில் என்ன செய்வாங்க, சமைச்சு சாப்பிடுவாங்க. அப்போது காட்டில் வேட்டையாடி சமைச்சு சாப்பிடும்போது அந்த ரத்தத்தை என்ன செஞ்சிடணும், அது வந்து பலிபீடத்தில் ஒன்று செலுத்துறதில்லை. இது வந்து இவங்களா வேட்டையாடி அவங்களுக்கு ஆகாரத்துக்கு புசி சாப்பிட்றாங்க. அப்போ அப்படிங்கும்போது அந்த ரத்தத்தை என்ன செஞ்சிடணும்னா குழி தோண்டி என்ன செய்யணும், ரத்தத்தை என்ன செய்யணும், தரையில் ஊற்றி மண்ணை போட்டு என்ன செஞ்சிடணும், மூடிடணும். இப்படியே மூடப்படணுமே தவிர அந்த ரத்தம் என்னது மாம்சத்தின் உயிராக இருக்குது. அதனால் ரத்தத்தை என்ன செய்யக்கூடாது, புசிக்கக்கூடாது. ரத்தம் வந்து நம்முடைய ஜீவனுக்கு சமானமாக இருக்குது. ஆகையால் எந்த மாம்சத்தை ரத்தத்தையும் புசிக்கக்கூடாது. அது ஆடோ மாடோ கோழியோ கழுதையோ எருமையோ என்ன என்னதா எந்த எந்த மிருகம் அதை வேட்டையாடி புசிக்கிறதோ, புறாவோ கழுகோ என்னென்னலாம் கர்த்தர் சாப்பிட சொல்லியிருக்காரோ அதை சாப்பிடக்கூடிய மிருகங்கள் நம்ம எதெல்லாம் சாப்பிட்றோமோ அதெல்லாம் என்ன செஞ்சிடணும், ரத்தத்தை என்ன செய்யணும், தரையில் ஊற்றிடணுமே தவிர அதை சாப்பிடக்கூடாது. ஏன்னா சகல மாம்சத்தை எல்லா மிருகங்கள் பறவைகளுடைய உயிர் என்னது ரத்தம்தான். எல்லாமே ரத்தம் இருந்தாலும் உயிரோடு இருக்க முடியும். அதனால என்ன செய்யணும், எந்த மாம்சத்தை புசித்தாலும் அந்த ரத்தத்தை என்ன செய்யக்கூடாது, சாப்பிடக்கூடாது. அப்படி ரத்தத்தை சாப்பிட்டா அவன் அறுப்புண்டு போவான், தேசத்தில் இருக்க மாட்டான்னு சொல்லி கர்த்தர் சொல்கிறார்.
இது வரைக்கும் எத்தனை பேர் ரத்தங்களை புசிச்சுக்கிறீங்களோ எங்களுக்கு தெரியாது. இது இனியாவது நீங்கள் என்ன செய்யுங்க, ரத்தமோ கொழுப்போ என்ன செய்யாதாங்க, சாப்பிடாதாங்க. இது வரைக்கும் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தால் இனிமேல் என்ன செய்யாதாங்க, சாப்பிடாதாங்க. ரத்தத்தை என்ன செஞ்சிடணும், தரையில் தான் ஊற்றி விட்டுறணுமே தவிர, தரையில் ஊற்றி மூடி விட்டுறணுமே தவிர ரத்தம் வரட்டியே சாப்பிடக்கூடாது. அநேகர் ரத்தத்தை வாங்கி என்ன செய்வாங்க, வரட்டி சாப்பிடுவாங்க குடலோட சேர்த்து. அப்படி ரத்தத்தை என்ன செய்யக்கூடாது, சாப்பிடக்கூடாது. கொழுப்பை என்ன செய்யக்கூடாது, சாப்பிடக்கூடாது. எப்போ கறி எடுத்தாலும் சமையல் பண்ணும்போது என்ன செய்யணும், அந்த கொழுப்பை எடுத்து என்ன செஞ்சிடணும், தூர போட்டுறணும். ஆனால் அநேகர் என்ன செய்கிறாங்கன்னா, கொழுப்புல வந்து கொழுப்பு நல்லது, ஏன்னா எண்ணெயாக மிதக்குது, அப்போ தான் ருசியாக இருக்கும்னு நினச்சிட்டு என்ன செய்கிறாங்க, கொழுப்பை சமைச்சிடுறாங்க. கொழுப்பை வந்து சமைக்கக்கூடாது, அது கர்த்தருக்கு உள்ளது. ரத்தமும் கொழுப்பும் கர்த்தருக்கு உள்ளது. அதனால் எந்த சூழ்நிலையிலையும் கொழுப்பை என்ன செய்யாதாங்க, சமைக்காதாங்க. கொழுப்பு இருந்தால் தூக்கி என்ன செஞ்சிருங்க, தூர போட்டுருங்க. ரத்தத்தை என்ன செய்கிறோம், கறியில் ரத்தம் ஒட்டி இருக்கும்போது கழுவி என்ன செய்கிறோம், நம்ம சமைக்கிறோம். ஆனால் ரத்தத்தை என்ன செய்யக்கூடாது, வரட்டி ஏதோ சாப்பிடக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்காது. நமக்கு ஆயுசு நாட்கள் கம்மியாயிரும். கர்த்தர் சனத்தில் இராதபடிக்கு அறுபண்டு போவான்னு சொல்கிற ஆயுசு நாள் கம்மியாயிரும். அதனால என்ன செய்யாதுங்க, கொழுப்பு ரத்தத்தை சாப்பிடாதுங்க. இது இதுக்கு முன்னால் நீங்கள் சாப்பிட்ருந்தா அன்று சமயத்தில் மன்னிப்பு கேட்டுருங்க. மன்னிப்பு கேட்டு அறியாமல் நாங்கள் செஞ்சுட்டோன்னு சொல்லி மன்னிப்பு கேட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யாதுங்க, சாப்பிடாதுங்க. அடுத்தபடியாக இப்போ ஏதாவது ஒரு மிருகங்கள், கோழியோ ஆடோ ஏதாவது வந்து தானாக செத்து போகுதுன்னு வச்சுக்கிடும். தானாக செத்து போயிட்டு அப்படி இல்லைன்னா ஏதாவது கடிச்சு கொண்டு போட்டுட்டு வச்சுக்கிடும். அதை என்ன செய்யக்கூடாது, அதை புசிக்கக்கூடாது. அது சுதேசனாலும் தான் பரதேசியனாலும் தான் யாராக இருந்தாலும் என்ன செய்யக்கூடாது, அதை என்ன செய்யக்கூடாது, செத்து போன மிருகத்தை சாப்பிடக்கூடாது. நம்மளா அடித்து கொன்று சாப்பிட்றது அது தப்பு இல்லை. மற்றபடி நமக்கு வந்து இப்போ வீட்டில் கோழி தான் வளர்க்குறோம், ஆடு வளர்க்குறோம், திடீர்னு பார்த்தா செத்து கிடக்கும். அதை நம்ம சமைச்சு சாப்பிட்டோன்னா அது என்னது தீண்டி சாப்பிட்டுச்சு செத்துச்சு நமக்கு தெரியாது. ஏதாவது விஷக்கிருமிகள் இருந்துச்சு, அது தி தின்னுச்சு, இல்லைன்னா விஷத்தை ஏதாச்சும் யாராவது மருந்து வச்சு விஷத்தை ஆகாரத்தில் வச்சு வச்சுருப்பாங்க, அதை தின்னுட்டு வந்திருக்கும். அப்போ ஏதாவது தின்னுட்டுன்னு வச்சுக்கிட்டோமா, நம்ம சாப்பிடும்போது அந்த விஷம் நம்மளே எடுத்து வந்து தாக்கிரும். அதனால தான் அது எப்படி செத்துச்சு நம்ம பார்க்கல. அதனால தான் கர்த்தர் சொல்கிறாரு, தானாக செத்துது தானாக பேருண்டு கிடக்குது, எதுவுமே நீங்கள் நினச்சக்கூடாது. நீங்களாக இருந்தாலும் சரி தான், அந்நியனாக இருந்தால் பரதேசியாக இருந்தாலும் செய்து அதை சாப்பிடக்கூடாது, அது தூரம் மட்டும் தூ தூர போட்டுறேன்னு சொல்கிறாரு. போட்டுறணும். ஆனால் அதை தொட்டுட்டோம் அப்படின்னா, செத்து போனதை தொட்டாச்சுன்னா நம்ம சா துணி துவைத்து குளிச்சுட்டு என்ன செய்யணும், சாயங்காலம் மட்டும் நான் தீட்டுப்பட்டிருப்பாங்களாம். அதனால் அந்த சுத்தம் நீங்கிறதுக்கு குளிச்சுட்டு துணி துவைச்சிட்டு என்ன சாயங்காலம் மட்டும் இருக்கணும். அதுக்கப்புறம் சுத்தமாக இருப்பான்னு சொல்கிறது. தன் வஸ்திரத்தை யாராவது செத்த மிருகத்தை தொட்டுட்டு நான் இப்படி தொட மாட்டேன் வைக்க மாட்டேன் அப்படின்ட்டு இருந்தாச்சுன்னா, தொட மாட்டேன் நான் குளிக்க மாட்டேன் அப்படின்னா அவன் என்ன செய்வான், அக்கிரமத்தை சுமப்பான்னு சொல்லி கர்த்தர் சொல்கிறாரு. இது வந்து லேவியராகமம் பதினேழாவது அதிகாரத்தில் இப்போ இதெல்லாம் என்ன செய்யுது சொல்லியிருக்கு, இதெல்லாம் எப்படி நம்ம நடக்கணும் அப்படின்னு சொல்லி. அடுத்தபடியாக பதினெட்டாவது அதிகாரம். பதினெட்டாவது அதிகாரத்தில் கர்த்தர் மோசே நோக்கி தான் சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, நீ இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல்ல வேண்டியது என்னென்னா, நான் உங்கள் தேவனாய் கர்த்தர்.
நீங்கள் வந்து எகிப்து தேசத்துலேருந்து என்ன செய்யுங்க, குடிந்த எகிப்து தேசத்துடைய செய்கையின்படி நீங்கள் செய்யக்கூடாதுங்கிறார். ஏன்னா எகிப்து தேசத்தில் விக்கிரகங்களை பின்பற்றுறவங்க, அதனால் அவங்களோட இவங்க குடியிருந்தாங்க, அவங்க வீட்டில் தான் வேலை செஞ்சுக்கிட்டு அப்படி இருந்தாங்க. அதனால் நீங்கள் என்ன செய்யுங்க, அந்த அந்த கிரியைகளுக்கு என்ன இடம் கொடுத்துருப்பீங்க. அதனால் இப்போ கர்த்தர் சொல்கிறாரு, நீங்கள் குடியிருந்த எகிப்து தேசத்தினுடைய செய்கையின்படி இனி என்ன செய்யக்கூடாது, நீங்கள் செய்யக்கூடாது. நான் உங்களை அழைத்து போகிற கானான் தேசத்தினுடைய செய்கையின்படி செய்யாமல். இப்போ நீங்கள் வந்து என்ன செய்ய, எகிப்து தேசத்தில் அவங்களுக்கு அடிமையாக இருந்தீங்க, அதனால் எகிப்து தேசத்தார் செய்த முறைமையின்படி நீங்கள் என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாது. அடுத்தபடியாக நான் உங்களை இப்போ என்ன செய்கிறேன், கானான் தேசத்தில் அழைத்து கொண்டு போகிறேன். கானான் தேசத்தில் உள்ள அவர்கள் எபிசியர், கிர்காசியர், பெரிசியர், அம்மோனியர், ஏவியர், இப்படிப்பட்ட ஜாதிகள் மக்கள் இருக்காங்க. அவங்களும் விக்கிரகங்களை பின்பற்றுறவங்க, கர்த்தரை பின்பற்றாதபடி சோர மார்க்கத்தை பின்பற்றுறாங்க. அப்போ அவங்களோட நியாயத்தின்படியும் கட்டளையின்படி நீங்கள் என்ன செய்யக்கூடாது, நடக்கக்கூடாது. அப்படி நடந்தாலும் அவங்களுக்கு என்ன செய்யற ஆபத்து. அதனால நீங்கள் அதை நடக்காதபடிக்கு கர்த்தர் கட்டளையிடுதான் நியாயங்களின்படியும் கர்த்தருடைய கட்டளையின்படியும் நீங்கள் நடங்க, நான் உங்களுக்கு என்ன கர்த்தர் சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்புறம் சொல்கிறாரு, நீங்கள் வந்து கர்த்தருடைய கட்டளை நியாயங்கள் திரும்பி செஞ்சால் நிச்சயமாகவே நீங்கள் என்ன செய்வீங்க, பிழைப்பீங்க அப்படிங்கிறாரு. அப்புறம் நாம் வந்து யாரை திருமணம் முடிக்கலாம், யாரை திருமணம் முடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இப்போ நம்ம பார்க்குறோம். அது எப்படின்னா, ஒருவனும் எனக்கு தனக்கு நெருங்கின இனமாகிய ஒருத்தியை என்ன செய்யக்கூடாது, நிர்வாணமாக்கும்படி அவளோடு சேரக்கூடாது. நிர்வாணமாக்குனா அவளோட பாவத்துக்கு போகக்கூடாது. நெருங்கின உரையார் நமக்கு சொந்தக்காரங்கன்னு வச்சுக்கோங்க. நமக்கு சொந்தக்காரங்க அதான் நெருங்கின முறை. நெருங்கின நம்ம பெரியப்பா, சித்தப்பா, சித்தி, சித்தப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களா, இதெல்லாம் யார்? நமக்கு அத்தை, மாமா, இல்லை நமக்கு யார் மிகவும் நெருங்கின உரையார்கள். இப்போ இப்படிப்பட்டவர்களை என்ன செய்யக்கூடாது, நிர்வாணமாக்கும்படி ஒருத்தி என்ன செய்யக்கூடாது, சேரலாகாது. எப்படிப்பட்டவர்கள் யார்? நிர்வாணம்னா பாவம் செய்யக்கூடாது இப்படி நெருங்கினவர்களோடு. அது யாரெல்லாம்னு சொல்லி பார்ப்போம். நெரு நமக்கு நெருக்கமானவர்கள் யார், யாரோடு பாவம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். கர்த்தர் வந்து மோசேக்கு சொன்னதை எப்படி சொல்றாரு, உன்னுடைய தகப்பன் தாய் இவர்களை என்ன செய்யக்கூடாது, நிர்வாணமாக்கலாகாது, இவர்களோடு பாவம் செய்யக்கூடாது. அவர்கள் யார்? உனக்கு தாய். அதனால என்ன செய்யக்கூடாது, தகப்பனையோ தாயோ, நம்மளோட தாய் தகப்பன், அப்போ அவர் அவர்களோட என்ன செய்யக்கூடாது, பாவத்துக்கு இடம் கொடுக்கக்கூடாது. அடுத்தோட நம்மளுடைய தகப்பனுடைய மனைவினா யார்? தாய். என்ன அதை நினச்சது நிர்வாணமாக்கக்கூடாது, அது தகப்பனுடைய நிர்வாணம். அதோட தகப்பனுடைய மனைவி, அதை நம்ம நினச்சக்கூடாது, நம்ம நிர்வாணமாக்கக்கூடாது. அடுத்தால தகப்பனுக்காவது நம்முடைய தாய்க்காவது வீட்டில் அல்ல புறத்தில் பிறந்த குமாரத்தியாகிய உன் சகோதரியை நிர்வாணமாக்கலாது. நம்மளோட கூட பிறந்த சகோதர சகோதரி நினைச்சக்கூடாது, அது நம்ம தாய் தகப்பனுக்கு நம்மளோட நம்மளோட கூட பிறந்தவங்க, அவர்களை நினைச்சக்கூடாது நிர்வாணமாக்க. நிர்வாணமாக்கனால பாவம் பாவம் செய்யக்கூடாதுன்னு அர்த்தம். அவங்களோட நினைச்சக்கூடாது, பாவம் செய்யக்கூடாது. அடுத்தல நம்முடைய குமாரன் குமாரனுடைய மகள், நம்முடைய குமாரனுடைய மகள் இல்லை குமாரத்தினுடைய மகள், இப்படிப்பட்டவங்களோட நிர்வாணமாக்கக்கூடாதான். அது வந்து நம்முடைய நிர்வாணம், நம்முடைய பிள்ளைகளுடையது. அப்போ நம்ம பேரம்பேத்தி, அதனால் என்ன செய்யுது, அவங்களோட என்ன செய்யக்கூடாது, பாவம் செய்யக்கூடாதான். அடுத்தல நம்முடைய மனைவியினிடத்தில், உன் தகப்பனுடைய மனைவியினிடத்தில் தகப்பனுடைய மனைவியிடத்தில் உன் தகப்பனுக்கு பிறந்த குமாரத்தை நிர்வாணமாக்குறது. உன் தகப்பன் மனைவியினிடத்துல, தகப்பன் மனைவினா இப்போ நம்ம என்ன சொல்கிறோம், நம்ம தாயின்னு சொல்கிறோம். ஒரு சிலர் வந்து தாய் இறந்து போயிட்டால் இந்த சித்தியை கட்டியிருப்பாங்க. அப்போ அப்படிப்பட்டவங்களிடத்துல என்ன செய்யக்கூடாது, தகப்பன் மனைவிடத்தில் உன் தகப்பனுக்கு பிறந்த, அது வந்து தகப்பனுக்கு பிறந்தது தான். அதனால என்ன செய்ய, குமாரத்தை என்ன செய்யக்கூடாது, நிர்வாணமாக்கக்கூடாதான். அவள் வந்து உன் சகோதரிங்கிறாரு. அடுத்தல உன் தகப்பனுடைய சகோதரியை, தகப்பனுடைய சகோதரின்னு யாரு, நமக்கு யாரு, அத்தை. அவர்களை என்ன செய்யக்கூடாது, நிர்வாணமாக்கலாகாது. அவள் உன் தகப்பனுக்கு நெருங்கின இனமானவள். இப்போ வந்து நமக்கு நெருக்கமானவர்களோடு பாவம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி நம்ம பார்த்துட்ருக்கோம். அதை யார் யாருன்னு சொல்லி பார்த்துட்ருக்கோம். தகப்பனுடைய சகோதரி நிர்வாணமாக்கக்கூடாது, அவள் தாய் தகப்பனுக்கு நெருங்கின இனமானவள். அடுத்த நம்ம ச தாயினுடைய சகோதரி என்ன செய்யக்கூடாது, நிர்வாணமாக்கக்கூடாதான். அவள் நமக்கு தாய்க்கு யாரு, நெருங்கின இனமானவள். அதனால் அவர்களோட பாவம் செய்யக்கூடாது. அடுத்தல உன் தகப்பனுடைய சகோதரனை நிர்வாணமாக்க, தகப்பனுடைய சகோதரனா நமக்கு யாரு, பெரியப்பா சித்தப்பா, அப்படிப்பட்டவர்களை என்ன செய்யக்கூடாது, நிர்வாணமாக்கக்கூடாதான். அவன் மனைவியை என்ன செய்யக்கூடாதான், செய்யக்கூடாதான். நம்ம பெரியப்பா சித்தப்பாவுடைய மனைவியை என்ன செய்யக்கூடாது, சித்தி பெரியம்மா சித்தி அவர்களோட என்ன செய்யக்கூடாது, சேரக்கூடாது. அவள் உன் தகப்பனுடைய சகோதரி. அடுத்தபடியாக உன் மருமகளை நிர்வாணமாக்கக்கூடாது. நம்மளுடைய மகனையோ மருமகளையோ திருமணம் முடிச்சு வச்சிருக்கோம், அவருடைய மருமக்கமார என்ன செய்யக்கூடாது, நிர்வாணமாக்கக்கூடாது. அவர்கள் நம்முடைய குமாரனுக்கு மனைவி, இல்லைன்னா குமாரத்திக்கு கணவன். அதனால் அவர்களையும் என்ன செய்யக்கூடாது, நிர்வாணமாக்கக்கூடாதான். அடுத்ததான் உன் சகோதரனுடைய மனைவியை என்ன செய்யக்கூடாது, நிர்வாணம். சகோதரனுடைய மனைவினா யாரு, மைனி, நம்ம அண்ணன் பொண்டாட்டி தம்பி பொண்டாட்டி, அவர்களோட என்ன செய்யக்கூடாது, நிர்வாணமாக்கக்கூடாது, பாவம் செய்யக்கூடாது. அவர்கள் நம்முடைய சகோதரருடைய நிர்வாணமாக. அடுத்தலாம் ஒரு ஸ்திரியையும் ஒரு மகளையும் என்ன செய்யக்கூடாது, நிர்வாணம். ஒரே வீட்டில் ஒரு ஸ்திரீ இருக்குது, தாய் இருக்கா, தாயுடைய பிள்ளைகள் ரெண்டு பேரையும் என்ன செய்யக்கூடாது, நிர்வாணமாக்கக்கூடாது. அவ அவளுடைய குமாரின் மகளையும் அவளுக்கு இருக்கிற குமாரின் மகள், அவளுடைய குமாரத்தியின் மகள் மகளையும் என்ன செய்யக்கூடாது, நிர்வாணமாக்கப்படு விவாகம் பண்ணக்கூடாதான். ஒரு ஸ்திரியையும் அவள் மகளையும் என்ன செய்யக்கூடாது, நிர்வாணமாக்கலாகாது. ஒரே வீட்டில் தாயும் பிள்ளையும் நிர்வாணமாக்கக்கூடாது, பாவம் செய்யக்கூடாது. அவளுடைய குமாரன் மகளையும் அவளுடைய குமாரத்தின் மகளையும் என்ன செய்யக்கூடாது, நிர்வாணமாக்க முடியாது, விவாகம் பண்ணலாம் கூடாதான். இவர்கள் அவனுக்கு எனது நெருங்கின இனமானவர்கள். அதனால் அது என்னது முறைகேடா. அடுத்தல உன் மனைவி உயிரோடு இருக்கையில், மனைவி உயிரோடு இருக்கையில் அவளுக்கு உத்தரமாக அவள் சகோதரியை நினைச்சக்கூடாது, நிர்வாணமாக்க முடியாது, அவளோடு சேரக்கூடாதான். மனைவி உயிரோடு இருக்கும்போது மனைவியுடைய மனைவி உயிரோடு இருக்கையில் அவளுக்கு உத்தரமாக அவருடைய சகோதரி என்ன செய்யக்கூடாது, நிர்வாணமாக்கலாகாது. அடுத்தபடியாக ஸ்திரீயானவள் சூதகத்தில் இருக்கிறாள். சூதகம்னா என்னது, தீட்டோடு இருக்கிறாங்க. மாதவிடாய் நேரத்தில் இருக்கும்போது அவள் என்ன விளக் விளக்கத்தில் இருக்கிறாள். அப்போ அப்படிப்பட்ட நேரம் கூடாது, அவளை அவளோட இணைச்சக்கூடாது, சேரக்கூடாது, பாவம் செய்யக்கூடாது. ஏன்னா அடுத்தல பிறனுடைய மனைவியோடு இணைச்சக்கூடாது, சேரக்கூடாது. அடுத்தவன் பொண்டாட்டி அடுத்தவனுக்கு தான், அதை வந்து நம்ம இணைச்சக்கூடாது, சேர்ந்து அதை பாவம் செய்யக்கூடாது. அதனால் நம்ம தீட்டுப்படக்கூடாதான். அடுத்தபடியாக நீ உன் சந்ததியில், நம்முடைய சந்ததியில் யாராக இருந்தாலும் சரிதான், மோளகுக்கென்று தீ கடக்க மறுபடியும் இடம் கொடுக்கக்கூடாதான். இந்த விக்கிரகங்களுக்கு அழகர் தீ கடக்க பண்ணதுக்கு கொடுக்குறாங்களா, அந்த தீ இது தீக்குள்ளே நடக்கிறாங்க, தீச்சுள்ளை எதாவது சொல்லுவாங்களா, அது அது மறந்து வச்சு இந்த இது தீ நிறைய தீயை போட்டு எரிச்சுக்கிட்டு அதுக்குள்ளே என்னதுறாங்க நடந்து வருவாங்களா, அப்படிலாம் நினச்சக்கூடாது, தீ கடக்க நினச்சக்கூடாது, பண்ணக்கூடாதான். நம்ம சந்ததியில் யாரையும் மோளகுக்கு, மோளகன்னா விக்கிரகங்களுக்கு நினச்சக்கூடாது, தீ கடக்க பண்ணக்கூடாது. உன் தேவனுடைய கர்த்தர் நாமத்தை நம்ம நினச்சக்கூடாது, பரிசுத்த குலைச்சலாக்கக்கூடாதான். கர்த்தர் நாமத்தை பரிசுத்தக்கூடாது, நான் கர்த்தர் அப்படின்றார். அடுத்தபடி பெண்ணியோ பெண்ணோடு சம்யோகம் பண்ண போல ஆணோடு சம்யோகம் பண்ண வேண்டாம்னு அருவருப்புங்கிறார். இப்போ அவருக்கு ஆணுக்கு ஆணு, பெண்ணுக்கு பெண்ணு திருமணம் முடிச்சுக்கிட்டாங்க, அவங்களோட பாவம் குடும்ப வாழ்க்கை நடத்துகிறாங்க பார்த்தீங்களா, இது வந்து பாவம் கருத்து சொல்கிறார். பெண்ணோடு சம்யோகம் பண்ணுறது போல் ஆணோடு சம்யோகம் பண்ண வேண்டாம், அது அருவருப்பானதுங்கிறார். அடுத்தபடியாக யாதொரு மிருகத்தோடும் நீ புணர் செய்து அதனால் என்ன செய்து உன்னை தீட்டுப்படுத்த வேண்டாங்கிறார். எந்த மிருகமாக இருந்தாலும் சரிதான், அதோடு என்ன செய்யக்கூடாது, பாவம் செய்ய கூடாதான். ஸ்திரீயானவள் மிருகத்தோட புணரும்படி அதற்கு முன்பாக நீ ஸ்திரீயானவளும் என்ன செய்யக்கூடாது, மிருகத்தோட பாவம் செய்யக்கூடாது. ஆண்களும் என்ன செய்யக்கூடாது, மிருகத்தோடு என்ன செய்யக்கூடாது, பாவம் செய்யக்கூடாது. இது வந்து தீட்டா. அடுத்தபடி இவற்றில் ஏதாவது ஒன்றில் நம்மளை என்ன செய்யக்கூடாது, தீட்டுப்படுத்தாதபடிக்கு பாதுகாத்து கொடணுமா. அப்படி இருந்ததை நான் உங்கள் முன் நின்று துரத்தி விடுகிற ஜாதிகள் எல்லாற்றிலும் தங்களை தீட்டுப்படுத்தி இருக்கிற இருக்காங்க. தேசம் அவங்களால தீட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது. நம்முடைய நம்ம கர்த்தர் நம்மளை வந்து துரத்தி விட்டுருப்பார். நிறைய ஜாதி மக்கள், கர்த்தரை ஏற்றுக்கொள்ளாத மக்கள் துரத்தி விடப்படுறாங்களா, அந்த ஜாதிகள் எல்லாற்றிலும் தங்களை என்ன செய்யக்கூடாது, நம்ம தீட்டுப்படுத்தக்கூடாதான். தேசமும் என்ன செய்தான், தீட்டுப்படுத்தப்பட்டிருக்கான். அதனால் அவங்களோட நினைச்சக்கூடாது, சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறது, அவர்களோட நம்ம சேரக்கூடாதுன்னு சொல்கிறது. அதுக்கு அப்படியாக அப்படி சேர்ந்தால் அவங்க அக்கிரமத்தை நான் விசாரிப்பேன், தேசத்து குடிகளோடு நான் அவங்களை என்ன செஞ்சிருவேன், நான் கக்கி போட்டுருவேங்கிறார். அதனால் இந்த இப்படிப்பட்டதான அருவருப்புகள்லாம் நம்முடைய தேசத்தில் இராதபடிக்கு என்ன செய்யணும், நீ இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்லு அப்படிங்கிறார். நான் தேசத்தில் மனிதர் செய்ததினால் தேச தீட்டாயிட்டு, அந்த மனிதர்களுடைய பாவம் செஞ்சதுனால தேசம் என்ன செய்யுது, தீட்டுப்பட்டுட்டு அப்படிங்கிறார். அதனால் நாம் இப்போ சொல்லப்பட்டதான காரியங்களை யாரோடு நம்ம என்ன செய்யக்கூடாது, திருமண காரியங்களை முடிக்காதபடிக்கு நம்மளை என்ன செய்யணும், கவனமாக பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது உங்களுடைய கடமை. அடுத்தபடியாக எப்பொழுது அவங்களுக்கு முன்பாக இருந்த ஜாதிகளை தேச கக்கி போடும், அதான் நமக்கு முன்பாக இருக்கிற ஜாதிகளை தேச நிச்சயமாக கக்கி போட்டுருமா.
அடுத்தலாம் நீங்கள் அதை தீட்டு, நம்ம வந்து அதை தீட்டுப்படுத்தாதபடிக்கு அது உங்களை என்ன செய்யும், கவி போடாதபடிக்கு நீங்கள் கட்டளைகளையும் நியாயங்களையும் என்ன செய்யுங்க, கை கொண்டு நடங்குங்கிற. கட்டளைகள் நியாயங்களை கை கொண்டு நடங்க. தேசத்தில் பிறந்தவனாக இருந்தாலும் சரி தான், நான் உங்கள் நடுவே தங்குற அந்நியன் யாராக இருந்தாலும் சரி தான், அவர்களோட என்ன செய்யக்கூடாது, தேசத்தை கைக்கு போட. அது வந்து நம்ம வந்து கட்டளையிலையும் நியாயங்களையும் கை கொண்டு தேசத்தில் பிறந்தவனாலும் சரி தான், அவங்க நடுவே இருக்கிற அந்நியனாலும் சரி தான், அவருங்க செய்த அருவருப்புக்கு நம்ம என்ன செய்யக்கூடாது, இடம் கொடுக்கக்கூடாது. இப்படிப்பட்ட அருவருப்பில் யாராவது செஞ்சுருந்தால் அவங்க ஜனத்தில் ஏதாவது பிடிக்க அறுப்புண்டு போவாங்களாம். அதனால் ஆகையால் உங்களுக்கு முன் செய்யப்பட்ட அருவருப்பான முறைகள் யாதொன்றை நீங்கள் செய்து அவர்களை உங்களை தீட்டுப்படுத்திக் கொள்ளாதபடிக்கு என் கட்டளைகளை நீங்கள் கை கொள்ளுங்க, நான் உங்களுக்கு தேவனாய கர்த்தர்னு சொல்கிறார். இதன்படி நடப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென்.